ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். மாயா வந்து கதிர்கிட்ட வந்து நடந்த உண்மையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. கதிருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறதுக்கு நான் என்னால் ஆன முயற்சி வந்து எல்லாமே உனக்காக பண்ணுறேங்கிற மாதிரி கதிர்கிட்ட சூப்பராக வந்து வாக்குறுதி வந்து கொடுக்குறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வியூஸே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். கதிர் வந்து ரொம்ப சோகமாக வந்து வீட்டை விட்டு வெளில வந்து போகிறாங்க. மாமா என்னை பற்றி புரிஞ்சிக்கவே இல்லையே, எப்படி தான் நான் வந்து பேசி புரிய வைப்பேன்? நான் பேசினாலே வந்து புவனேஸ்வரிக்கும் கார்த்திக்கும் மட்டும்தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. புவனேஸ்வரியோட தில்லுமுள்ளெல்லாம் நிச்சயம் வந்து வெளியில் கொண்டு வரணும். மாமா என்னை சபையில் வச்சு அடித்து அசிங்கப்படுத்தியிருக்கலாம். ஆனால் யார் சொன்னால் அந்த வீட்டில் வந்து மாமா கேட்பாங்க, அதை யோசி கதிர் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல கார்த்தி தான் வந்து ஞாபகத்துக்கு வராங்க. தனா கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி, ச்சே என்னடா யோசிக்க கூட முடியலையே கதிர் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இல்லை மாயா சொன்னால் நிச்சயம் வந்து மாமா கேட்டு தான் ஆவாங்க. நம்ம சொல்கிறத விட மாயா வச்சு சொல்ல சொன்னால் நிச்சயம் வந்து மாயாவுக்கு தான் ஆதரவு வந்து அதிகம். என்னன்னு கேட்டுட்டாருன்னா போதும், அடுத்தது அந்த விஷயத்தை வந்து உண்மையாக பொய்யான அவர் சந்தேகப்பட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டா இந்த கல்யாணத்தையே வந்து நிப்பாட்டிடுவார். அதுக்கப்புறம் என்ன என்ன மாமா வந்து எத்தனை வாட்டி வேணால் நடிக்கலாம், ஆனால் அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிற மாதிரி ஒருத்தனையும் வந்து விட்டு வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னது கதிர் ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அப்படியே யாருக்கும் தெரியாமல் வந்து, கதிர் நீ எங்கே இருக்க, உனக்காக நான் பெரியப்பா கிட்ட பேசட்டா? முதல்ல எனக்காக பேசி நான் வீட்டுக்குள்ளே வந்து என்ன செய்ய போகிறேன் அதெல்லாம் தேவையில்ல, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், நீ மட்டும் நான் இப்போ ஒரு கோயிலில் இருக்கேன், அந்த கோயிலுக்கு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா, இருந்தாலும் நீ பண்ணதெல்லாம் தப்புடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ கோயிலுக்கு வா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும். மற்றவங்க மாதிரி நான் சொல்கிறதெல்லாம் ஆதாரம் இருந்தால் தான் நீ நம்புவேன்னு பேசாத, நீ இந்த காலத்து ஜென்ரேஷன், நான் சொன்னால் நீ கேட்டு தான் ஆகணுன்னொன்னே சரிடா வரேன்னு சொன்னோன்னே யாருக்கும் தெரியாமல் நீ மட்டும் தனியாக வந்தனா சந்தோஷம், முக்கியமாக வந்து தனம் வரவே கூடாது சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பான்னு சொல்லிட்டு சீனு வந்து போகிறப்ப கேட்குறாங்க, எங்கே போகிறேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏமாற்றிட்டு அந்த இடத்துல மாயா மட்டும் கதிரை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வராங்க. என்னடா கதிர் அவசரப்பட்டுட்டியே, உனக்கு ஏதாவது விஷயம் தெரியும்னா நீ என்கிட்ட வந்து கேட்டிருக்கலாம்ல, நான் ஏதாவது உதவி பண்ணியிருப்பேன்ல, கார்த்தி ஏன் உனக்கு பிடிக்கவே இல்லை, தனாவை நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறியா? மற்றவங்கள மாதிரி இதே மாதிரி கண்ணோட்டத்தில் யோசிச்சு யோசிச்சேன்னு வச்சுக்கியேன் நம்ம குடும்பமே வந்து ஏமாந்து போயிடும். அதுவும் புவனேஸ்வரி முன்னாடி அவங்க நல்லவங்களே இல்லை, கார்த்தி வந்து சரியான தப்பான பையங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அவன் வந்து வித்யாங்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து லவ் பண்ணுற மாதிரி நடித்தான், அதுக்கப்புறம் இப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ஆடி போயிட்டாங்க. என்னடா சொல்கிற? ஆமாம், அவன் அப்படிப்பட்ட பையங்கிறத பசுபதிக்கும் புவனேஸ்வரிக்கும் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அவங்க இது எல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம மாமாவை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரே காரணமாக தான் தனா மனசில் வந்து இடம் பிடிச்சிருக்கான். அவன் கோச்சாக இருந்தது, தனாத்துக்கு வந்து பேட்மிண்டன் சொல்லி கொடுத்தது எல்லாமே இதுக்கு பின்னாடி இருக்கிற சதி. ரொம்ப வருஷம் சதி திட்டம் போட்டிருக்காங்க. கார்த்தியை வச்சு சாதிக்கணும் தான் புவனேஸ்வரி இத்தனை நாளாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பகை இல்லைம்மா, இருபது வருஷம் பகையை மறந்துட்டு ரெண்டு குடும்பமும் ஒத்துமையாக போகிறாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் வந்து ரகுராம் வந்து இருக்காப்புல. நம்ம ரெண்டு குடும்பமும் வந்து ஒன்று சேர்ந்து ஒரே குடும்பமாக ஆயிடுச்சுன்னா நிச்சயம் இந்த ஊருக்கு நல்லதுங்கிற மாதிரி தான் ரகுராம் வந்து யோசிக்கிறாப்புல. புவனேஸ்வரி எப்படிப்பட்டவங்கன்னு ரகுராமுக்கு தெரிஞ்சிருந்தோம். திருந்திட்டா திருப்பி வந்து யோசிக்க வேணான்னு மன்னிப்பு வந்து கொடுக்குறாப்புல ரகுராம் இந்த விஷயத்தை பற்றி யோசிக்காம. ஆனால் இருபது வருஷம் பகன்னு என்கிட்டயே சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, கார்த்தி வந்து இது மாதிரி ஒரு பையன் இல்லைன்னா கூட இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வைக்க கூட எனக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. ஏன்னா கார்த்தி நல்ல பையனாக இருந்தானா நிச்சயம் தனாவை வந்து ஏமாற்ற மாட்டான்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கலாம். ஆனால் கார்த்தியும் தப்பான பையன், தனாவை வந்து ஏமாற்ற போகிறான், புவனேஸ்வரியும் வந்து பழி வாங்க போகிறா. இவ்வளோ விஷயம் நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம என்ன செய்யணும், நீயே யோசிச்சு பாரு அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அது இதெல்லாம் உண்மையா, நீயும் மாயா ஆதாரம் வேணும் வேணும்னு சொல்லாத, இதெல்லாம் சத்தியம், எங்கே வேணாலும் அடித்து சத்தியம் பண்ணுறேன். இன்னொன்று, நான் முத முதல்ல ஒரு பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்தேன்ல, வித்யாங்கிற பொண்ணு, அவன் எதுக்கு தெரியுமா மாற்றி பேசுனா, கடைசி நேரத்தில் வந்து தனா வந்து என் பின்னாடியே வந்து நீ மட்டும் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுற மாதிரி எங்கேயாவது பேசுனேன்னு வச்சுக்கியேன், கண்டிப்பாக நான் வந்து போயிடுவேன் அப்படின்னு அந்த வித்யாங்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து சொல்லிட்டு வந்துட்டா. அதனால தான் வீட்டுக்கு வரப்ப கார்த்தியை பற்றி நல்ல விதமாக வந்து பேசிட்டு போயிருக்கா. திருப்பி வந்து ஆதாரத்தை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டுறேங்கிற மாதிரி நான் வந்து புவனேஸ்வரி கிட்ட பேசிட்டு போயிருந்தேன். அவன் நல்லவன் நினச்சிட்டு, ஆனால் கடைசியில் வந்து வித்யாக்கு இது மாதிரிலாம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த டிரைவர் வந்து ஃபோன் பேசுனது எல்லா கதையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. நீ தான் எனக்காக கண்டிப்பாக ரகுராம் கிட்ட பேசணும், எல்லா உண்மையும் மாற்றணும், இது தான் உண்மை. நிச்சயம் கார்த்தி வந்து நம்ம வீட்டுக்கேற்ற சரியான மாப்பிள்ளை கிடையாது. நல்லா யோசிச்சுக்க, தனாவோட வாழ்க்கை சமாச்சாரம் இருபது வருஷம் பகையில் வந்து நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க, பார்த்துக்கணுன்னே ரகுராம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இந்த விஷயத்த எப்படி சொல்ல போகிறோம்? எடுத்தோன்னே வந்து கதிர் மாதிரி நம்மளும் முட்டாள்தனமாக பண்ணிட்டா தனாவோட வாழ்க்கையும் வந்து இது மாதிரி பிரச்சனையாயிடும். அதனால நம்ம பேசுவோம்னு சொல்லிட்டு நார்மலாக வந்து நிற்கிறாங்க. பெரியப்பா உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் வந்து கேட்கணும். என்னம்மா? கேளுமா, நீ எது பேசினாலும் கரெக்டாக தான் இருக்கும். என்னம்மா வேணும்? உன் கல்யாணத்தில் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறியா புதுசாக? பரவாயில்லம்மா செஞ்சுக்க, எனக்கு எல்லாமே சந்தோஷம்தாங்கிறாங்க. பெரியப்பா கதிரை பற்றி தான் பேச வந்திருக்கேன். எதுக்குமா ஒன்றுமா அவனை பற்றி பேசுகிற? அவன் மேலே எனக்கு பாசம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அவன் நான் வளர்த்த பையன், அவன் ஒரே இதுலேயே வந்து நின்றுக்கிட்டு இருக்கான். ஒருத்தவங்க தப்புன்னு முடிவு பண்ணிட்டோன்னா கடைசி வரைக்கும் தப்பாக இருக்க மாட்டாங்க, அவங்க ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்து திருந்துவாங்க அப்படின்னு ரகுராம் வந்து யோசிக்கிறாங்க. மாயாட்ட வந்து பேசுகிறாங்க. இல்லை பெரியப்பா, நீங்கள் ஒரு வாட்டி கதிர்கிட்ட கூப்பிட்டு வச்சு பேசுங்க. கதிர் நல்லவன் தானே, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? கதிர் நல்லவன் தான், ஆனால் அவனோட எண்ணத்தை என்னால் மாற்ற முடியல. ஒருத்தனுக்கு எத்தனை வாட்டி தான் வாய்ப்பு வந்து கொடுக்க முடியும் சொல்லு? ஃபர்ஸ்ட் வாட்டி பிரச்சனை பண்ணால் நான் அமைதியாக இருந்தேன். ரெண்டாவது வாட்டி மாப்பிள்ளையை போய் அடிக்க போனால் அப்போ கோவப்பட்டு அவனை நான் அடித்து புரிய வச்சு பார்த்தேன். அவன் கேட்க மாட்டேன்னா. மூணாவது வாட்டி தாலியெல்லாம் தட்டி விட்றான். அப்போ தான் வந்து நம்ம கதிர் வந்து சொல்கிறாங்க, நல்லா யோசிச்சு பாரு மாயா, அந்த தாலியை நான் தட்டி விடவே இல்லை, பசுபதி தான் வந்து தட்டி விட்டாப்புலன்னு அந்த கதையும் சொல்லி முடிக்கிறாங்க. அப்போ தான் வந்து ஞாபகத்துக்கு வருது நம்ம மாயாவுக்கு. அப்படியே யோசிச்சு பார்த்து வந்து ஆமாம் இல்லை உனக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க தட்டின மாதிரி இருந்துச்சுன்னு யோசிச்சுட்டு தான் நம்ம இப்போ இவர்கிட்ட வந்து ரகுராம் கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. கதிரை வந்து எல்லா கார்னர் பண்ணி பேசவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் வந்து ரகுராம் வந்து எதுவுமே வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இத்தனை விஷயத்தில் வந்து புவனேஸ்வரி வந்து ஜெயிச்சிருக்காங்கன்னா நிச்சயம் அவங்க தப்பானவங்க தான். நான் கதிர் பக்கத்தில் தான் நிற்பேன். இப்போ பெரியப்பா கிட்ட இதை பற்றி ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா என் மேலே இருக்கிற நம்பிக்கையும் போயிடும். நம்பிக்கையை போச்சுன்னா என்னைக்கா இருந்தாலும் சம்பாரிச்சிருக்கலாம். தனாவோட வாழ்க்கையை தான் நம்ம காப்பாற்றணும். சரி நம்ம என்ன பண்ணலாம்? சரி பெரியப்பா, அதுக்கப்புறம் உங்களோட விருப்பம், நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் கரெக்டாக தான் இருக்கும்னு அப்படியே வந்து மேலோட்டமாக பேசுகிறாங்க. மாயா, நீ இன்னொரு வாட்டி வந்து நல்லா படிச்சவங்கிறத நிரூபிச்சுட்ட, பெரியவங்க எந்த முடிவு எடுத்தாலும் கரெக்டாக இருக்குன்னு ஒத்துக்கிட்டல. இது மாதிரி கதிருக்கு வந்து இல்லவே இல்லை, அவன் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கான். சரிம்மா நான் போயிட்டு வந்துடுறேன்னு ஜானகிட்ட கண்டிப்பாக இந்த விஷயத்தை பற்றி சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து குடுக்குன்னு தேடி பார்க்குறாங்க. ஜானகி அம்மா வந்து வீட்லேயே இல்லை. ஏன்னா அது ஜானகி அம்மா வந்து வீட்லேயே இல்லையே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாயா உடனே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கோயிலுக்கு தான் போயிருக்காங்க ஜானகி அம்மா. அப்பன்னு பார்த்து கோயிலில் வந்து ஒரு குருக்கள் வந்து இருக்காப்புல. அவங்கள்ட்ட வந்து அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு யதார்த்தமாக வந்து நிற்கிறாங்க ஜானகி அம்மா. ஒரு சாமியார் முன்னாடி, ஜானகி இங்கே வா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். என்ன சாமியார், உங்கள் வீட்டில் இப்போ ஒரு கல்யாணம் வச்சிருக்கியா, அதுவும் உன் பொண்ணுக்கு, அந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா என்னென்ன பிரச்சனை வரும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறத எல்லாத்தையும் வந்து மாயா வந்து கேட்குறாங்க. கதிர் சொல்கிற விஷயத்தெல்லாம் இந்த சாமியாரும் சொல்கிற மாதிரியே இருக்கே, பிரச்சனை வருங்கிறாங்க, ஆனால் என்ன பிரச்சனை வரும்னு தெளிவாக சொல்ல மாட்டேங்கிறாங்களே, அது மட்டும் நடந்துச்சுன்னா நிச்சயம் உன் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போயிடும். மாயா வந்து ரகசியமாக வந்து ஒளிஞ்சு நின்று இது எல்லாத்தையும் கேட்டுகிட்டு இருக்காங்க. உன்னோட நிம்மதி சந்தோஷம் எல்லாம் போகிறது மட்டும் இல்லாமல் ஒரு ஆள் உங்கள் குடும்பத்தை விட்டு போயிடுவாங்க.